எதை கம்பேர் பண்ணணும்? சதுரத்தின் பரப்பளவையும் வட்டத்தின் பரப்பளவையும் கம்பேர் பண்ணணும். ஃபர்ஸ்ட் அப்போ அதுக்கு நம்ம சதுரத்தின் பரப்பளவை கால்குலேட் பண்ணணுமா? சதுரத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா? பக்கம் இன்ட்டு பக்கம். நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? பதினொன்று இன்ட்டு பதினொன்று. ஸோ அப்போ நூற்றி இருபத்தி ஒன்று சென்டிமீட்டர் ஸ்கொயர். இது வந்து சதுரத்தின் பரப்பளவு. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? வட்டத்தின் பரப்பளவு. வட்டத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா? பை இன்ட்டு ஆர் ஸ்கொயர்டா? பையினுடைய வேல்யூ என்ன? இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஆர் என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? ஏழை ரெண்டு தடவை இப்போ போட்டுக்கலாமா? இப்போ அடிக்கலாமா? அப்போ இருபத்தி ரெண்டையும் ஏழையும் மல்டிப்ளை பண்ணால் நூற்றி ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஸோ அப்போ இதிலிருந்தே தெரியுது வட்டத்தின் பரப்பளவு தான் அதிகம். இப்போ நமக்கு வந்து வட்டத்தின் பரப்பளவு தான் அதிகம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அவங்க இன்னொரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க.